அன்புள்ள பார்வையாளர்களே, மகாபாரதத்தை பற்றி எப்போதெல்லாம் நாம் பேசுகிறோமோ அப்போதெல்லாம் எங்கள் மனதில் ஒரு மாபெரும் போராளி, தவசி மற்றும் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்தவரின் உருவம் தோன்றுகிறது. அவர்தான் கங்கையின் புதல்வர் பீஷ்ம பிதாமகர். அவரது பெயர் வரலாற்றில் அமரமாகியிருப்பதற்கு காரணம் அவர் எடுத்த அந்த உன்னதமான பிரதிஜை. அதில் அவர் வாழ்நாள் முழுவதும் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையை துறப்பதாக சபதம் எடுத்தார். அந்த சபதம் அத்தனை வலிமையானது, தேவதைகள் கூட அதிர்ந்து போனார்கள். ஆனால் நீங்கள் ஒருபோதும் யோசித்துப் பார்த்தீர்களா? பீஷ்ம பிதாமகர் உண்மையிலேயே வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்தாரா? அல்லது வரலாற்றின் பக்கங்களில் நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்டிருக்கும் ஓர் இரகசியம் உள்ளதா? பல நாட்டுப்புறக் கதைகள், பண்டைய நூல்களின் சுட்டுக்கள் மற்றும் சில தந்த கதைகள் கூறுவது என்னவெனில், அவருடைய வாழ்க்கையில் ஓர் அத்தியாயம் இருந்தது. அந்த அத்தியாயம் பொதுமக்களிடமிருந்து மறைக்கப்பட்டது. அந்தக் கதைகளின்படி பீஷ்ம பிதாமகருக்கு மூன்று மகன்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆம், மூன்று மகன்கள். இப்போது கேள்வி எழுகிறது, அவர் வம்சத்தை தொடர்ந்து கொண்டு சென்ற அந்தத் தாய் யார்? எந்த சூழ்நிலைகளில் அவர் தனது பிரம்மச்சரிய விரதத்தை முறித்தார்? ஏன் வரலாறு அந்த உண்மையை மறைத்து அவரை மட்டும் தியாகமும் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியுமான உருவமாகவே காட்டியது? இது சமுதாயத்தின் சிந்தனையின் விளைவா? அல்லது இதற்குப் பின்னால் இன்னும் ஆழமான ஒரு இரகசியம் இருக்கிறதா? அன்புள்ள நண்பர்களே, இராமாயணத்தில் சொல்லப்பட்டுள்ளது, யார் ஒரு கதையை பாதியில் விட்டுவிட்டாரோ அவர் ஒரு பாதி முடிக்கப்படாத யஜ்ஞத்தின் பங்காளி ஆவார். அந்த யஜ்ஞம் புண்ணியத்தை தராமல் பாவத்தை தரும். எனவே இந்த இரகசியமான கதையை முடிவு வரை கண்டிப்பாக கேளுங்கள். மற்றும் தர்ம விவாதத்தில் உங்களுடைய பங்கு காட்ட கருத்துப் பகுதியில் ஜெய் ஸ்ரீ ராம் என்று எழுதத் தவறாதீர்கள். அப்படியானால் வாருங்கள், வரலாறு மற்றும் நாட்டுப்புற கதைகளின் ஆழத்தில் சென்று இந்த கேள்வியின் விடையை ஆராய்வோம். பீஷ்ம பிதாமகர் உண்மையில் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியா? அல்லது அவரது வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட ஒரு சொல்லப்படாத இரகசியமா உள்ளது? அன்புள்ள பார்வையாளர்களே, ஒரு நாள் மாதா சீதை காட்டில் மரக்கட்டி எடுக்கச் சென்றார். அப்போது அவர் ஒரு விசித்திரமான காட்சியை பார்த்தார். திருமணமான ஒரு பெண் வேறு ஒருவனுடன் உறவு கொள்ளும் காட்சியை. இதைக் கண்ட சீதை மிகவும் ஆச்சரியமடைந்தார். அவரது மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. பெண்கள் கர்வாசௌத் விரதம் இருந்து தங்கள் கணவரின் ஆயுள் நீடிக்க உபவாசம் செய்கிறார்கள்.
ஆனால் அதே பெண்கள் பிற ஆண்களுடன் எவ்வாறு உறவு கொள்ள முடிகிறது? இந்த முரண்பாடு ஏன்? இந்த எண்ணங்களால் குழம்பிய சீதை தனது குடியிருப்புக்கு வந்து பகவான் ஸ்ரீராமரை சந்தித்தார். அவரை கவலையுடன் கண்ட ராமர் கேட்டார், ஹே சீதே, இன்று உன் முகத்தில் ஒரு வியப்பான சிந்தனை தெரிகிறது. தயக்கமின்றி சொல்லு, என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறாய்? அப்போது சீதை சொன்னார், ஹே பிரபு, இன்று நான் காட்டில் எடுக்கச் சென்றபோது திருமணமான ஒரு பெண் பிற ஆணுடன் உறவு கொள்ளும் காட்சியைப் பார்த்தேன். இதைக் கண்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். பெண்கள் தங்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக கர்வா சௌத் விரதம் இருக்கிறார்கள். அதே பெண்கள் பிற ஆண்களுடன் எப்படி இணைகிறார்கள்? இது எப்படி சாத்தியம்? பிரபு, இந்த கேள்விக்கு நான் விளக்கம் அறிய விரும்புகிறேன். மற்றவர்களே, மாதா சீதை கேட்டு இந்த கடினமான கேள்வியை கேட்ட ராமர் பேசினார். ஹே சீதே, இன்று நீ என்னிடம் கேட்ட கேள்வியில் முழு மனித குலத்தின் நலனுக்கான இரகசியம் மறைந்துள்ளது. அதனால் நான் இதற்கு உனக்கு ஒரு கதையின் மூலம் பதில் தருகிறேன். ஆனால் நீ அந்த கதையை முழு கவனத்துடன் கேட்க வேண்டும். அப்போது சீதை பதிலளித்தார், பிரபு, நான் வாக்குறுதி அளிக்கிறேன். நீங்கள் சொல்லும் கதையை நான் மனம், வாக்கு, கவனம் ஆகியவற்றுடன் ஏற்றுக்கொள்வேன். தயவுசெய்து என் சந்தேகத்தை தீர்த்தருளுங்கள். அப்பொழுது பகவான் ஸ்ரீராமர் கதையைத் தொடங்கி சொன்னார். ஹே சீதே, ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் பாகீரதன் என்ற பண்டிதர் தனது மனைவி தாரணியுடன் வாழ்ந்து வந்தார். பாகீரத பண்டிதர் மிகுந்த ஞானியும் ஜோதிடத்தில் வல்லவரும் ஆவார். அவர் நட்சத்திரங்களையும் ஜாதகங்களையும் மிகத் துல்லியமாக கூறுவார். பிறந்தவுடன் உடனே குழந்தையின் ஜாதகக் கட்டை அமைத்து விடுவார். ஒரு நாள் அவரது மனைவி தாரணி ஒரு பெண் குழந்தைக்கு பிறந்தளித்தார். குழந்தை பிறந்ததும் பண்ட சமீபத்தில் பண்டிதரின் மனைவி பிரசவம் செய்திருந்தாள். அதன் காரணமாக அவர் உடல் மற்றும் மன ரீதியாக பலவீனமாக இருந்தார். அதனால் அவர் மனைவியை மேலும் கவலைப்படுத்த விரும்பவில்லை. அன்புள்ள நண்பர்களே, தன் மகளைப் பெற்றதற்காக பண்டிதாயன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்தார். அவருடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆனால் பண்டிதர் மிகவும் கவலையுடன் இருந்தார். சில நாட்கள் கழித்து மகளின் பெயரிடும் சடங்கு நடந்தது. பண்டிதர் தன் மகளுக்கு தேவயானி என்று பெயர் வைத்தார். தேவயானி அழகில் அபூர்வமானவள். அவளின் உருவம் அனைவரையும் கவர்ந்துவிடும் வகையில் இருந்தது. காலம் நகர்ந்து கொண்டே போய்க் கொண்டிருந்தது.
தேவயானி வளர்ந்து திருமணத்திற்கு தகுந்தவளானாள். அப்போது அவளின் தாய் பண்டிதரிடம் சொன்னாள், ஏ பியாஜி, எங்கள் மகள் இப்போது திருமணத்திற்கு தகுந்தவளாகிவிட்டாள். இனி நீங்கள் ஒரு நல்ல வரனை பார்த்து திருமணம் செய்துவிடுங்கள். ஆனால் நண்பர்களே, பண்டிதர் இதைக் கேட்டபோதெல்லாம் எப்போதும் ஏதோ ஒரு காரணம் காட்டி அந்த பேச்சை தவிர்த்து விடுவார். ஆண்டுகள் கழிந்தும் பண்டிதர் தனது மகளின் திருமணத்தைச் செய்யவில்லை. ஏன் தெரியுமா? காரணம், தேவயானியின் ஜாதகத்தில் எழுதப்பட்டிருந்தது, அவளின் கணவர் திருமணத்திற்கு இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்குள் இறந்து விடுவார், தேவயானி விதவையாகி விடுவாள். நண்பர்களே, இந்த உலகத்தில் எந்த தந்தையும் தனது மகளை விதவையாக காண விரும்ப மாட்டார். அதனால் பண்டிதர் மிகுந்த கவலையில் ஆழ்ந்தார். அவர் தனது மகளை இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்ற விரும்பினார். ஆனால் விதியின் சட்டத்தை யாரும் தடுக்க முடியாது என்பதையும் அவர் நன்றாக அறிந்திருந்தார். ஒருநாள் பண்டிதர் தனது ஒரு ஞானி நண்பரிடம் சென்று தன் கவலையை வெளிப்படுத்தினார். அப்போது அந்த ஞானி சில தீர்வுகளைச் சொன்னார். ஆனால் அதற்கு சில நிபந்தனைகளும் இருந்தன. பண்டிதர் யோசித்தார், நான் என் மகளை எவ்வாறு காப்பாற்றுவேன்? காலம் போய்க் கொண்டிருந்தது. கிராம மக்கள் பண்டிதரை குறை கூறத் தொடங்கினர். எத்தனை நாள் இந்த பண்டிதன் தன் மகளை வீடு உட்கார வைத்திருக்கப் போகிறான்? இவள் இப்போதே திருமணத்திற்கு தகுதியானவள். ஆனாலும் அவளின் தந்தை திருமணம் செய்யவில்லை. ஒருநாள் கிராமப் பெண்கள் பண்டிதாயனிடம் வந்து சொன்னார்கள், ஏ பண்டிதாயன் திடி, உங்க மகள் இப்போதே திருமணத்திற்கு தகுந்தவள். நீங்க ஏன் திருமணம் செய்யல? விரைவில் நல்ல வரன் பார்த்து திருமணம் செய்து விடுங்க, இல்லை என்றால் யாரும் பின்பு பார்ப்பதில்லை. அப்போது பண்டிதாயன் அழுது, என்ன செய்வேன் சகோதரி? நான் என் கணவரிடம் பலமுறை சொன்னேன், ஆனால் அவர் கேட்கவே இல்லை. பெண்கள் சொன்னார்கள், நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். உங்கள் மகளை விரைவில் திருமணம் செய்துவிடுங்கள். பெரிய பெண்ணை வீட்டில் நீண்ட நாட்கள் வைத்திருக்கக் கூடாது. இந்தச் சொற்களை கேட்ட பண்டிதாயன் கோபமடைந்து, இன்று என் கணவர் வீட்டுக்கு வந்ததும் நான் சொல்லப் போகிறேன், அல்லது என் மகளின் திருமணம் செய்துவிடுங்கள், அல்லது அவளை உயிரோடு விட்டுவிடுங்கள் என்று முடிவு செய்தாள். மாலை நேரத்தில் பண்டிதர் வீட்டிற்கு வந்தார். பண்டிதாயன் கோபத்துடன் உட்கார்ந்திருந்ததை பார்த்தார். அவர் கேட்டார், ஏ பக்யவான், என்னாச்சு? யாராவது உங்களை திட்டினார்களா? உங்கள் முகத்தில் இவ்வளவு கோபம் ஏன் தெரிகிறது? பண்டிதாயன் எல்லாவற்றையும் சொன்னாள். கிராமப் பெண்கள் தன்னை எவ்வாறு கேலி செய்தார்கள் என்பதையும் கூறினாள். பின்னர் பண்டிதரிடம் சொன்னாள், நீங்கள் பிறருக்கு உபதேசம் செய்கிறீர்கள்.
ஆனால் உங்களின் மகளின் திருமணத்தைப் பற்றி கவலைப்படவில்லை. உங்களுக்கு எவ்வித வெட்கமுமே இல்லை. பண்டிதர் சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் பண்டிதாயின் வற்புறுத்தினாள். இன்று உன் எந்தப் பேச்சையும் நான் கேட்கப் போவதில்லை. என் மகளின் திருமணம் செய்து விடுங்கள். இல்லையெனில் நீங்களே அவளை கொலை செய்யுங்கள். இறுதியில் பண்டிதர் ஒப்புக்கொண்டார். சரி, இனி உங்களின் வற்புறுத்தலைக் கண்டு நான் ஒரு நல்ல வரனை பார்த்து எங்கள் மகளின் திருமணத்தை செய்து விடுகிறேன். அதன்படி அவர் ஒரு நல்ல வரனைத் தேடி தேவயானியின் திருமணத்தை நடத்தினார். திருமணத்திற்குப் பிறகு இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் நன்றாக வாழ்ந்தார்கள். பின்னர் அவளது கணவர் இறந்துவிட்டார். தேவயானி விதவையானாள். பிறகு பண்டிதர் அவளுக்காக இரண்டாவது வரனைத் தேடினார். ஆனால் அவளது இரண்டாவது கணவரும் சில ஆண்டுகளில் இறந்துவிட்டார். மூன்றாவது முறையும் அதே சம்பவம் நடந்தது. இவ்வாறு தேவயானியின் விதி மிகவும் துயரமானதாக அமைந்தது. ஆனால் பின்னர் அவளுக்கு பிள்ளைகள் பிறந்தனர். மூத்த மகன் வேத என்றும் இளையவன் யஷ் என்றும் பெயரிடப்பட்டனர். காலம் நகர்ந்தது. வேத வணிகராக ஆனான். அவனுக்கு ஒரு நண்பன் இருந்தான், ஷியாம். வேதின் திருமணம் மாயா என்ற அழகிய பண்புடைய பெண்ணுடன் நடந்தது. ஆரம்பத்தில் மாயா மிகவும் நல்லவள். ஆனால் காலப்போக்கில் அவள் ஷியாமுடன் நெருங்கினாள். பின்னர் ராமர் சீதையிடம் சொன்னார், ஹே சீதே, நீ காட்டில் பார்த்த அந்த பெண் யாரென்று தெரியுமா? அவள் தேவயானியின் மருமகள் மாயாதான். இப்போது நீ கேட்ட கேள்விக்கான பதிலை நான் உனக்கு அவளின் கதை மூலம் கூறுகிறேன்.